ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எல்லாரை காத்து நீ ரட்சிப்பாயே, எங்கள் குலம் தெய்வம் உன்னை காத்திடுவாய். மங்காமல் எங்களுக்கு வரம் தருவாய், மனமான தேவி உன்னை வணங்குகிறேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பொங்காளி அம்மனுக்கு ஓம் சக்தி ஓம். பொங்காளி அம்மனுக்கு.
திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். அசுரனை வென்ற இடம் அது தேவரை காத்த இடம். ஆவலூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். கோயில் நடுவில் கூடிய பூதங்கள் தடையா கடையா குழந்தைகள் பெரியவர் அனைவரும் இருக்கும் குமரன் தலையா. மங்கையரின் காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காக்கும் முகம் ஒன்று, சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, ஜாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, நோய் நொடி வந்து உவக்கும் அந்த முகம் ஒன்று, நூறு முகம் ஆயிரம் ஆறு முகம் இன்று, ஆறு முகம் இன்று. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தன் கருணை காட்டி வரும் கந்தா, நம்பியவர் வந்தா நெஞ்சுருகி நின்றா கந்தா முருகா வருவாய் அருள்வாய் அருள் தருவாய் முருகா. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம்.
பல்லடத்தின் காவல் தெய்வமாக அனைவராலும் போற்றி வணங்கி செல்வதுண்டு. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இத்திருக்கோவிலானது திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றது. அன்னையின் அருளாலும் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தாலும் பொதுமக்களுடைய ஆதரவாலும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழாவானது தற்பொழுது நம் குலதெய்வமாக இருந்து நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு பொங்காளியம்மன் திருக்கோவிலினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழா அன்னையினுடைய திருவருள் துணை கொண்டு இத்திருக்கோவிலின் மூலவராக ஸ்ரீ பொங்காளியம்மன் மற்றும் பரிவார சக்திகளாக சித்தி விநாயகர், கன்னிமூல கணபதி, பேச்சியம்மன், கருமையம்மன், சப்த கன்னிமார், விஷ்ணு துர்க்கை, தட்சணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, வெள்ளி தெய்வ வள்ளி தெய்வானை உடனமர் சோமஸ்கந்தர், நவகிரகங்கள், காலபைரவர், நீலகண்டர், நீலகண்டி, கவுண்டர், கவுண்டச்சி ஆகிய தெய்வங்களும் இந்த திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நாளது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சதுர்த்தி திதியும் உத்திராடம் விண்மீனும் கூடிய சுபயோக சுபதினத்தில் அன்று காலை சரியாக ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணிக்குள்ளதாக போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய கோவை காமாட்சிபதி ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகளது பரிபூரண நல்லாசியோடு இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகளது அருளார்ந்த தலைமையிலே அவர்களது திருக்கரங்களினாலே நமது திருக்கோவில் திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது மிக சிறப்பான முறையில் நடைபெற திருவருள் கூட்டியுள்ளது. அதன் வண்ணம் முழுமுதற் கடவுளாக விளங்கக்கூடிய மூத்த பிள்ளையார் முதல் வழிபாடு என்று சொல்லக்கூடிய திருநிகழ்ச்சி இன்றைய தினம் இந்த யாகசாலை திருவோலக்கத்திலே எம்பெருமான் விநாயகப் பெருமானுடைய திருக்குண்டத்திலே தற்பொழுது வேள்வி வழிபாடானது நடைபெற இருக்கின்றது. எட்டாம் நாள் மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையான நாளை காலை சரியாக ஏழு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்கு உள்ளதாக புனித தீர்த்தங்கள் அழைப்பு, புற்றுமண் எடுத்து வருதல், முளைப்பாரி அழைப்பு, மண்வளம் பெற மண் எடுத்து போஷித்தல், கல்வி பெருக கலைமகள் வழிபாடு, செல்வம் பெற தொடர்ந்து நாளை மாலை முதலாம் கால யாகசாலை வழிபாடானது எல்லாம் வல்ல அம்பிகை பராசக்தியாக விளங்கக்கூடிய அருள்மிகு பொங்காளியம்மன் திருவருள் துணை கொண்டு முதலாம் கால யாகசாலை வழிபாடானது நடைபெற இருக்கின்றது. யாகசாலை திருநுழைவு, எண்திசை பாலகர்கள் வழிபாடு, பயிர்கள் வளம் பெற முளைப்பாரி வழிபாடு, காரியங்கள் நலம் பெற காப்பு கட்டுதல், திரவிய வேள்வி, சூரிய சந்திர வழிபாடு, திசைக்காவலர் வழிபாடு, பேராயிரம் பரவுதல், மலரர்ச்சனை வழிபாடு, பாவனை அபிஷேகம், மூலிகை வேள்வி, பழங்கள், பலகாரங்கள், அன்னங்கள், பால், தயிர், நெய், இளநீர், பன்னீர், தேனுடன் நிறைவு ஆகுதி செய்யப்பட்டு வழி.